mantra sadhana பண்ணணும். ஆனால் மந்திர சாதனானா என்ன? ஒரு மந்திர ஜபம் பண்ணுறதுன்னா ஆன்மீகத்துக்குள்ளேயே போயிடுறதா? அப்போ எனக்கு இந்த மேரேஜ் இந்த மாதிரியான டெய்லி லைஃப் பாதிக்கப்படுமா? மந்திர சாதனாக்குள்ளே போயிட்டா அப்போ வாழ்க்கையே மொத்தமாக என்னோடய விருப்பு வெறுப்புகள் எல்லாமே ஒரு மாதிரி மாறி நான் வேறு ஊர் பர்சனாக மாறிடுவேனா? என்னது இந்த மந்திர சாதனானா என்னது? எனக்கு ஜபம் பண்ணணும்னு ஆசை இருக்குது, வழிபாடு பண்ணணும்னு ஆசை இருக்குது, ஆனால் எனக்கு கூடயே இது மாதிரியான பயங்கள்லாம் நிறையா இருக்குது அப்படின்னா அதை தெளிவுபடுத்துறதுக்கு தான் இந்த பதிவு. மந்திரம் அப்படின்னா என்னென்னா மனநேன மந்திரஹா. நம்ம மந்திரம் அப்படின்னா நம்ம மனசால் செய்வது மந்திரம். இன்றைய காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு பெரிய பிளண்டர், அதாவது தப்பு அப்படின்னா திருத்திக்க கூடியது, அதோட விளைவுகளையும் சேர்த்து திருத்திக்கக்கூடியது தப்பு. பிளண்டர் அப்படின்னா அது நடந்துருச்சு, அதோட விளைவை திருத்தவே முடியாது, ஆனால் வந்து அது நடந்தது நடந்தது தான், இனிமே வேணால் சரியாக பண்ணலாம் அப்படிங்கிறது பிளண்டர். அந்த மாதிரி பிளண்டர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருமே மனநேன மந்திரஹா இல்லை சித்தேன மந்திரஹான்னு பண்ணுறாங்க. எல்லாருமே சித்தத்தில் மந்திரத்தை ஜபிக்கிற பழக்கம் எல்லாருக்குமே இருக்கு. இந்த சித்தத்தில் மந்திரத்தை ஜபிக்கிறது அப்படிங்கிறதோட டிஃப்ரென்ஸ் என்னன்னா, நம்ம அன்றாட வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் யோசிக்கிறோம். என்ன சாப்பிடலாம், என்ன தூங்கலாம், எங்கே போகலாம், எங்கே வரான், எங்கே வரலாம், என்ன பண்ணலாம், எல்லா விஷயங்களும் நம்ம வந்து சித்தத்தில் யோசிக்கிறோம். அந்த சித்தத்தில் யோசிக்கிற மாதிரியே வந்து மந்திரத்தையும் சொன்னால் அப்போ அந்த மந்திரத்தோட தாத்பரியமும் சித்தத்தில் இருக்கக்கூடிய தாத்பரியமும் கலந்து ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத போயிடுறது. மனநேன மந்திரஹா. மந்திரம்ன்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு உள்ளூரை ஒரு ஸ்டான்ஸை கிரியேட் பண்ணி நமக்கு தர்றது பேர் தான் மந்திரம். இப்போது நம்ம ஒரு விஷயம் ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு கடைக்கு போகிறோம், இது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். அப்போது நம்ம கடைக்கு போய் இதை வாங்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணி வச்சிருக்கிற விஷயங்கள் தான் மந்திரம். உளுத்தம்பருப்பு வாங்கணும், கடலைப்பருப்பு வாங்கணும், இதெல்லாம் வாங்கணும்னு வச்சுருக்கோம் பாருங்க, அதுதான் மந்திரம். அந்த விஷயங்களை வந்து எவ்வளோக்கெவ்வளோ நம்ம மனசில் வச்சுருக்கோமோ அவ்வளோக்கெவ்வளோ தான் இலக்குக்கு போகும்போது அதை செய்ய முடியும், ஆர் நம்ம அதோட பலனை பெற முடியும். அதனால் மனநேன மந்திரஹா ஃபஸ்ட்டு விஷயம். அப்போ என் வாழ்க்கை முறையே மாறிடுமா அப்படின்னா, இதுக்கு நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. அந்த காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் மந்திரோபதேசங்கள் எதற்காக மக்கள் வாங்கிண்டாங்க அப்படின்னா, அவங்களோட வாழ்க்கை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு ப்ரொஃபஷ்னல் லாயர், நான் லாயர் படிச்சிட்டேன். 20 இயர்ஸ் வந்து ஒரு 12th standard முடிச்சுட்டு 12th ஸ்டாண்டர்டுக்கு அப்புறமா காலேஜில் வந்து நான் லாயர் படிச்சிட்டேன். I am practising the law. ஒரு கொஞ்சம் வருஷமாக நான் லாயர் பண்ணுறேன்னு வச்சுக்கலாம்.
அப்போ வந்து suddenly I am starting to feel that if I have a divine support, ஒரு இறை அனுகிரகம் எனக்கு இன்னும் கொஞ்சம் நிறையா இருந்ததுனால், அந்த லா புக் இதெல்லாம் படித்ததெல்லாம் சரி, ஆனால் அந்த இடத்துல அந்த அந்த பாயிண்ட்ஸ் கரெக்டாக எடுத்து ரிலேட் பண்ணி காட்டக்கூடிய அந்த ஸ்பான்டேனிட்டி எனக்கு கிடச்சா நல்லா இருக்குமே, அந்த மாதிரி யோசித்து அப்போது அந்த மாதிரி ஒரு சரஸ்வதி அனுகிரகம் இருந்தால் பரவாயில்லையே, இது இருந்தால் பரவாயில்லையே அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்காததுக்கு ஒரு குருகிட்ட போயிட்டு சொல்லுவாங்க, இந்த மாதிரி நான் இந்த ப்ரொஃபஷனில் இருக்கேன், இந்த விஷயங்களில் இருக்கேன், நான் இன்னும் பல்வேறு இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் நான் வந்து நல்ல ஒரு ஆளுமைக்கு வரணும், எனக்கு ஏதாவது மந்திர சாதனா இதுக்கு உண்டா, நான் ஏதாவது ஜபமோ இல்லை ஒரு பூஜை முறையோ கற்றுக்க முடியுமான்னு ஒரு ஓப்பன் மைண்டடோட கேட்பாங்க. அப்போது அந்த குருமார்கள் அவர்களுக்கான அந்த ஒரு, ஏன்னா ஒரு ப்ரொஃபஷன் ஒருத்தர் லாயர் ஆகிறாரு அப்படின்னா அவரோட வாழ்க்கையில் அந்த பிராப்தம் இல்லாமல் லாயர் ஆக மாட்டாங்க. அப்போ அந்த கர்மத்துக்கு உரிய கர்ம உபாசனை தேவதைகள் கொடுக்கும்போது அது பெட்டராக. இது ஒரு எக்ஸாம்பிள். மேபி சில பேர் ப்ரொஃபஷனில் அது தேவைப்படாமல் இருக்கலாம். ஆனால் பர்சனலி அவங்க ரொம்ப, நம்ம ஏன் நம்ம இவ்வளோ கோவப்படுறோம், இந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது, நம்மளை நம்ம மாற்றிக்கணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மனநேன மந்திரா. அப்போது முதல்ல மனசில் நமக்கு இந்த மாதிரியான ஒரு சஞ்சலம், ஒரு பிரச்சனைகள் இருக்குங்கிறது வரணும். அந்த மாதிரி ஒரு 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 ஸ்டார்ட் பாயிண்ட் ஆஃப் ஸ்பிரிச்சுவாலிட்டி எது தெரியுமா? நமக்கு இருக்கக்கூடிய ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஆஃப் ரியலைசேஷன் தான். ஏதோ நம்ம குறையிறோம், எங்கேயோ நம்ம ஒரு இடத்துல குறையிறோம் அப்படிங்கிற அந்த ஃப்ளாவை அக்செப்ட் பண்ணிட்டு ஒரு ஓப்பன் மைண்டடோட ஒரு குருவிட்ட போனாதான் நமக்கான உபதேசத்தை நம்ம வாங்கிக்க முடியும். ஆனால் இன்றைய நாட்களில் ஏன் மந்திரம் மேலே இவ்வளோ பயம், சாதனைகள் மேலே இவ்வளோ இஷ்யூஸ் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம தேவதைகளை ஸ்ட்ரைட்டாக முடிவு பண்ணுறோம். எனக்கு சரஸ்வதி ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த பூஜை நான் பண்ண முடியுமா? எனக்கு பெருமாளை ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த பூஜையை நான் பண்ண முடியுமா? அப்போது அதோட நார்மலான கோர்ஸ் ஆஃப் லைஃப் எப்படி இருக்கணும்னா, எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு ஒரு குறை இருக்குது, அந்த குறையை நான் இறைத்தன்மை வச்சு நிரப்பிக்கிறேன், நான் நிறையாவதற்கு இறையை பயன்படுத்துகிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு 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 ஆட்டிடியூட் போய் நம்ம இன்னைக்கு இறைவனை சூஸ் பண்ணுறோம். யார் அது பெட்டரான இறைவன் யாராக இருக்கும், நமக்கு பிடிச்சது யார்? இப்போ எனக்கு துர்கை 10 கையோட பிடிக்கும், அப்போ அந்த மாதிரி நான் உபாசனை பண்ணலாம். அந்த மாதிரி நான் சூஸ் பண்ணி ஒரு இடத்துக்கு போய் அதை நான் எடுத்து நான் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அது ஒரு அன்வான்ட் டிஸ்ரப்ஷன் ஆகுது. 10 கையை ஒரு உக்ரமான தேவதையை நான் வழிபாடு பண்ணும்போது என்னோடய ஆட்டிடியூட் மாறுறது. என்னோடய ஆட்டிடியூட் மாறும்போது என்னோடய சுற்றத்தார்கள் என்னை பார்க்கும் விதம் மாறுகிறது. இந்த சுற்றத்தார்கள் என்னை பார்க்கும் விதம் மாறும்போது அதை நான் வந்து நார்மலாக எடுத்துப்பேனா அப்படின்னு கேட்டேன்னா, நான் நார்மலாக எடுத்துப்பேன். ஏன்னா எனக்கு நான் ஒன்று பண்ணுறேன், அது உங்களுக்கு புரியல அப்படின்ற ஈகோவில் நான் ஸ்டாண்ட் பை பண்ணிவிடுவேன். ஆனால் பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, ஏன் இவர் இப்படி ஆயிட்டாரு, அப்போ ஏதோ ஸ்பிரிச்சுவாலிட்டினாலே கொஞ்சம் நம்ம டிஸ்டன்ட் ஆக்கிடும், ஒரு பிரச்சனை ஆக்கிடும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இன்றைய காலகட்டத்தில் விதைக்கப்பட்டிருக்கு. ஸோ mantra sadhana அப்படிங்கிறது வந்து எங்கேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா, வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகள். நமக்கு வந்து ஒரு விஷயம் நம்ம ப்ரொஃபஷ்னலாக இருக்கலாம், பர்சனலாக இருக்கலாம், மேபி நம்ம ரொம்ப பயந்த சுபாவமாக இருக்கலாம். நம்ம கண்டிப்பாக அந்த பயத்துலேருந்து வெளியே வரணும்னு நினைக்கலாம். அதற்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையிலிருந்து குருமுகமாக இதற்கு என்ன பண்ணலாம்? இப்போ நம்ம டாக்டர்கிட்ட போயிட்டு எனக்கு இன்றைக்கி பேராசிட்டமால் சாப்பிடணும் போல் இருக்கேன், எனக்கு 4 கூட அப்படின்னு நம்ம கேட்க மாட்டோம். நம்ம போயிட்டு நம்ம பிரச்சனையை தான் சொல்லுவோம். 4 நாளாக இருமிட்டு இருக்கேன், ஏன்னே தெரியல, நான் எதுவும் சாப்பிடக்கூட இல்லை, ஆனாலும் எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லும்போது தான் அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ண முடியும். ஓகே, இந்த மாதிரி இஷ்யூ இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்க முடியும். இதுதான் குரு. இறைவனை நாம் தேர்ந்தெடுத்து விட்டுட்டு அந்த ப்ரொசீஜரை குரு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுலேருந்து வந்த பயங்கள் தான் இன்றைக்கி பெரும்பாலும் ஆன்மீகங்களில் இருக்கக்கூடிய பயம். அதுதான் மந்திர சாதனைகளில் இருக்கக்கூடிய பயமும் இன்னைக்கு. அதனால் உங்கள் வாழ்க்கையில் உங்களோட பாதைக்கு சப்போர்ட்டிவான, உங்களோட பயணங்களுக்கு சப்போர்ட்டிவான ஒரு குறைகளை ஒரு குருமுகமாக போய் சொல்லி நம்ம வந்து ஒரு உபதேசம் வாங்கிக்கிறதன் மூலமாக நம்ம லைஃப் நிச்சயம் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது.